TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய உற்சவர் அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணி அந்த அம்மனுக்கு எப்படி நம்ம ஊஞ்சல் உற்சவம் பண்ணுறது, அதுக்கு முன்னாடி அலங்காரத்துக்கு என்னென்ன தயார் பண்ணணுங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோ முழுசாக வீடியோ பாருங்கள். இப்போ வந்து அலங்காரத்துக்கு தேவையான அம்மனுக்கு போட வேண்டிய நகைகள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நெத்தி சுட்டி வச்சுருக்கேன், கம்பல் மாடல்லாம் நிறைய வச்சுருக்கேன், காசு மாலை வச்சுருக்கேன். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா பதக்கங்கள்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணலாமோ இந்த மாதிரி பதக்கங்கள், மூக்குத்தி, கம்பலில் இருக்க மாடல், நத்து, முல்லாக்கு, இது எல்லாமும் நம்மக்கிட்டே கிடைக்கிறது. இதான் foil paper, silver foil paper, gold foil paper. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவில் முழுசாக காமிக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா ஜுவல்லுமே எப்படி போடுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் மூக்குத்தி மாடல்ஸு. பொறுமையாக பார்த்துட்டே வாங்க, ஃபுல்லாக பார்க்கலாம். உற்சவர் அம்மனோட முகத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிடணும். அந்த எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி மஞ்சள் எடுத்து இங்கே பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரணும் பொறுமையாக. முழுசாக வந்து உள்ளே இருக்கக்கூடிய அம்மனுக்கு, அதாவது கர்ப்பகிரகத்தில் இருக்க அம்மனுக்கு மஞ்சள் காப்பு எப்படி பண்ணுறது அந்த வீடியோவும் நம்மக்கிட்ட தனியாக இருக்குது. அது நம்ம சேனலில் இருக்க, போய் பாருங்கள். இது வந்து உற்சவர் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் பண்ணலாம். அதுக்கு வந்து அதுக்காக இதை போட்டிருக்கேன். இதில் பாருங்கள், எண்ணெய் தான் தடவி இருக்கும் மேலே, சாதாரணமாக நல்லெண்ணெய் தடவிட்டு இதற்கு மேலேயே வந்து உங்களுக்கு இப்போ நம்ம மஞ்சள் வந்து இது மாதிரி நம்ம சாதாரண மஞ்சள், சக்தி மஞ்சள் தூள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் மஞ்சள் நல்ல கலர்ஃபுல்லான மஞ்சள் கிடைக்குதுன்னா அந்த மஞ்சள் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மஞ்சள் வந்து ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு தடவிட்டு அதற்கப்புறம் இங்கே பாருங்கள், எண்ணெய் தேவைப்பட்டுதான் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இது பாருங்கள், சுத்தமான நல்லெண்ணெய், நான் அந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை எடுத்து தடவிட்டு அந்த பாருங்கள், எங்கெல்லாம் இப்போ போடாமல் இருக்கோ அங்கே எண்ணெய் தடவிடுறோம். தடவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம மஞ்சள் வந்து எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் அப்ளை பண்ணணும். மஞ்சள் வந்து அப்ளை பண்ணும்பொழுது மேலே வந்து ஒரு துணி போட்டுருங்க. துணி போட்டுட்டு பண்ணுங்கள். இது மாதிரி பொறுமையாக எடுத்து நீங்கள் தொட்டுட்டே வாங்க. முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது நீங்கள் பொறுமையாக எடுத்து போடும்பொழுது இது மாதிரியே மஞ்சள் எடுத்து விரலில் தான் இப்படி அப்ளை பண்ணிகிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. டிசைன் எப்படி வரும்னு சொல்கிறேன். இப்போ வந்து முழுசாக மஞ்சள் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நீங்கள் இது வந்து சிலர் வந்து மஞ்சள் வந்து ஊதணுமா அப்படி கையில் வச்சுட்டுலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா மற்ற இடங்களெல்லாம் பற்றும், க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து ஏற்கனவே சாமி சிலையிலே இருக்கக்கூடிய உதடு இருக்க லிப்பு, அது வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ஒரு வேப்பங்குச்சியில் நீங்கள் இப்படி தள்ளிக்கலாம். இல்லை பட்ஸ் இருந்ததுன்னா பட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்ஸ் வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அழகாக இது மாதிரி அந்த இடத்தெல்லாம் நீங்கள் ஒதுக்கி விட்டுருங்க. இப்படி தள்ளி விட்டுட்டே வந்துட்டு அதுக்கடுத்து லிப்புக்கான வடிவத்தை நம்ம எடுத்துடலாம்.
இப்போது உதடுக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் புருவங்கள். ஏற்கனவே சாமி சிலையிலேயே புருவம் இருக்கும். அந்த புருவத்தையே வந்து முதல்ல இப்படி ஒதுக்கிடணும். அதாவது மஞ்சளை வந்து தள்ளி விட்டுட்டு அந்த லைன் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் Black colour நம்ம போட்டுக்கலாம். கண்ணும் அதே மாதிரி தான், இருக்கிற கண்ணே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க இருக்கிற கண்ணுக்கு அதில் என்ன லெவலில் கண் இருக்கோ அந்த கண்ணுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சளை வந்து இந்த குச்சியில் தள்ளி விட்டு சரி பண்ணிவிடுங்க. இப்போது இந்த கண்ணு பகுதியெல்லாம் இருந்தது இல்லையா, அங்கெல்லாம் வந்து Black வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். புருவத்திலையும் Black போட்டுக்கிறோம், கண்ணுக்குள்ளேயும் Black போட்டுக்கிறோம். இதை மாதிரி ஏற்கனவே இருக்க புருவம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அந்த Black போட்டுருங்க. இப்போது அம்மன் வந்து ஊஞ்சலில் கட்டுறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன மாலைகள்லாம் தேவைன்னு இது மாதிரி மாலைகள்லாம் முன்னாடியே வந்து நம்ம அளவு பார்த்து எடுத்து வச்சிடணும். வச்சுட்டா அந்த மாலைகள்லாம் கட்டுறதுக்கு அதோட கலர் எப்படி போட்டால் நம்மளுக்கு நல்லா இருக்குமோ அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மாலைகளை முதல்ல எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மாலைகள்லாம் வந்து ஓப்பன் டைப்பில் தான் இருக்கணும், ஜாயிண்ட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மாலைகள் தான் நம்ம இதுக்கு தேவைப்படும். அதுக்காக தான் நான் காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி மாலை யூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய அந்த கிரீடத்துக்கு நம்ம ஃபாயில் பேப்பர் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபாயில் பேப்பர் வந்து நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் பேப்பர்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் ஒவ்வொரு வீடியோவிலும் இதை சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த ஃபாயில் பேப்பர் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம். நீங்களே இந்த சில்வர் ஃபாயில் பேப்பர்னு கேட்கலாம், இல்லை ஃபுட் ஃபாயில் பேப்பர்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நம்மக்கிட்டையும் இருக்குது ஃபாயில் பேப்பர். இப்போ வந்து அந்த நெருப்பு கிரீடம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபாயில் பேப்பர் இதை மாதிரி போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி உங்களுக்கு அம்மன் எப்படி இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபாயில் பேப்பரை அதில் போட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ வந்து அம்மனுக்கு வந்து புடவை வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உற்சவர் அம்மனுக்கு கட்ட வேண்டிய புடவை வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலில் அம்மனுக்கு புடவை எளிமையாக எப்படி கட்டுறதுங்கிற வீடியோ நம்ம சேனல்லேயே இருக்குது, அதுலேயும் போயிட்டு பாருங்கள். இருந்தாலும் வந்து இப்போ பாருங்கள், புடவை வந்து நம்ம மடித்து கொடுக்குறேன். இது மாதிரி தான் புடவை வந்து நம்ம மடிச்சுக்கணும். இந்த மாதிரி பொறுமையாக வந்து ஒரு 2 பேர் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி புடவை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறது உங்கள் சாமி சிலையை பொறுத்து தான் அது முடிவு பண்ண முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி புடவைகளை இது மாதிரியான மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து புடவையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கொடுத்துருக்க இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் பாலிஸ்டர் மாதிரி இருக்குது. நம்ம நார்மலாக வந்து காட்டன்லேயே நிறைய வெரைட்டிஸ் வருது. கல்யாணி காட்டன் இருக்குது, இந்த கட்வால் காட்டன் அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லேயும் வந்து அம்மனுக்கு என்ன மாதிரி சாரீ கட்டணும், அந்த சாரீஸ் எதெல்லாம் வந்து டிசைன்ஸ் இருக்குங்கிறதுலாம் அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. சாரீஸும் நம்ம ஷிப்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி தேவைப்பட்டதுன்னா சொல்லுங்கள். உங்களுக்கும் அந்த சாரீ வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சாரீ இப்போ கட்டுறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே சாரீ வந்து இந்த மாதிரி கொசவம் எடுக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி கயிறு வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் கயிறு, நம்ம நார்மலாக வந்து மாங்கல்ய சரடு இருக்கு இல்லையா, அந்த மாங்கல்ய சரடே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட வேற கயிறு இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த கயிறு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி பாருங்கள். சணல் கயிறை தவிர்த்துக்கோங்க. நூல் தேவையில்லை, நூல் போடாதீங்க. நூல் போட்டிங்கன்னா புடவை வந்து உங்களால் இழுத்து கட்ட முடியாது, நிற்காது அந்த வெயிட்டுக்கு. இது மாதிரியான கயிறில் இந்த மாதிரி ஒரு நாட் போடணும். இங்கே பாருங்க, நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நாட் போட்டு அந்த கொசுமும் பிரியாத அளவுக்கு நல்லா டைட்டாக நீங்கள் இதை வந்து அந்த சுருக்கு போட்டுருங்க. இதை போட்டுட்டு நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இது பாருங்கள், நான் எவ்வளோ டைட் கொடுக்குறேன் அந்த மாதிரி டைட் கொடுத்து இப்போதைக்கு நல்லா கட்டிக்கோங்க. ஒரு சுருக்கு முடி போட்டுக்கோங்க. அதே போல் தான் கீழே இருக்கக்கூடிய இந்த கொசுவத்தோட பகுதிக்கும் இதே மாதிரி ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. இந்த கயிறு நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இதை கொடுத்து இதில் போட்டு நீங்கள் இப்படி லாக் பண்ணணும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல நான் கொடுக்குறேன் பாருங்கள். இதை மாதிரி லாக் பண்ணுங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இவ்வளோ பொறுமையாக நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி லாக் பண்ணி இதையும் நீங்கள் நல்லா டைட் லாக் பண்ணுங்க. அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் கட்டும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்ட்டு. இந்த மாதிரி கட்டிடுங்க. கட்டும் பொழுது இங்கே நல்லா இங்கே எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏற்றி விட்டுறோம். விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி ஃபுல்லாக வந்து நல்லா அதை திரும்பி வந்து ஒரு டைட்டான ஒரு முடி போட்டுக்கலாம். சுருக்கு முடி அவுக்கிற மாதிரி போடுங்க, நம்ம அப்புறம் கஷ்டப்பட வேண்டாம். ஒருவேளை அப்படி அவுக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா சிசரில் கட் பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக நம்மளுக்கு கிடச்சிடும். பாருங்கள், நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். இதற்கப்புறம் இந்த புடவை வந்து நம்ம இப்போ உற்சவர் அம்மனுக்கு நம்ம கட்டலாம். இப்போ இந்த சாரீ வந்து மடிச்சிருக்கோம். மடிச்சுட்டு இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அம்மனுக்கு எப்படி கட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை மாதிரி தான் சாரீ மடிக்கணும். நிறைய பேருக்கு சாரீ மடிக்க தெரியல. உங்களுக்கு தேவைப்பட்டிருந்தா இங்கே கூட ஒரு கயிறு ஒரு நாட் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு தேவைன்றதுக்காக போட்டிருக்கேன். நீங்களும் இங்கே போட்டிங்கன்னா அந்த வந்து கொசம் வந்து கரெக்டாக அப்படியே நிற்கும். அதுக்காக தான் இது போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம கட்டும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ புடவை எடுத்துகிட்டு போய் நம்ம அம்மனுக்கு கட்டிடலாம், உற்சவர் அம்மனுக்கு. வாங்க, புடவை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள் எந்த மாதிரி மடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் அந்த ஒரு கயிறு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கயிறு எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியை மடிச்சுக்கிறேன். மடிச்சுக்கிட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த முடி வந்து பின்னாடி வந்து நல்லா டைட் பண்ணி கட்டிடணும். முடி வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. மீதி நம்ம கொசுவம் எடுக்காத பகுதி இருக்கும், அதை இது மாதிரி சுற்றி எடுத்துட்டு வாங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சள் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். அதனால் புடவை கட்டும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் பண்ண முடியும், அவசரப்படாதீங்க. அதனால் வந்து கை மேலே படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மேலே ஃபாயில் பேப்பர் போட்டிருக்கு, மஞ்சளும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி பக்கத்துக்கு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ இந்த சாரியோட இந்த பக்கத்தை நம்ம திரும்ப எடுக்கிறோம். இந்த பக்கத்தை எடுக்கும் பொழுதும் கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். எடுத்துட்டு ஆனால் நல்லா டைட் பண்ணி இழுக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் இழுக்கிறீங்களோ, எவ்வளோ ஸ்ட்ராங் கொடுத்து இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புடவை வந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக வரும். அதனால் வந்து இங்கேயே நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்து சுருக்கம்லாம் இருக்கக்கூடாது. எந்த தூரத்துக்கு உங்களுக்கு பார்டர் தெரியுமோ அந்த பார்டர் நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்மளே பண்ணிவிட்டு அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை மேலே மடிச்சு விடணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து பார்டர் வந்து தெரியலன்றதுக்காக நான் இப்போ அந்த பார்டர் மட்டும் மடிச்சுக்கிறேன். இதே மாதிரி கால் இருக்கும், அம்மனுடைய கால், அந்த இடத்துல ஒரு டேர்ன் பண்ணுற மாதிரி போட்டு இப்படி மடிச்சுட்டு நல்லா பின்னாடி இருக்க ஒரு ஆள் வச்சுட்டு நம்ம இழுத்து கட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். இங்கே இருக்க இந்த கேப்பெல்லாம் இப்படி ஃபில்லப் பண்ணிக்கோங்க.
திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பி ஒரு டேர்ன் பண்ணணும். திரும்பி இதே பக்கம் அங்கே வந்து மாறாது, பயப்பட வேண்டாம். இந்த சைடு வரும்போதும் அழகாக வந்துடும். இப்போ நான் பார்க்குறேன், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சாரீ வந்து இந்த அளவுக்கு இப்போ நம்ம மேலே ஏற்ற போகிறோம் அப்படின்னு வந்துருச்சு இல்லையா? இந்த இடத்துக்கு மேலே ஏற்றுறதுக்கு நம்ம இப்போ இங்கே வச்சு பார்த்தா நம்மளுக்கே தெரிஞ்சிடும். இங்கே வந்து முந்தானை, அதாவது மேலே போடுறோம், மார்பகத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அந்த பார்டர் தெரிகிற மாதிரி அழகாக இப்படி பிரிச்சுக்கோங்க. உங்கள் கைக்கே நல்லா ஈஸியாக தெரியும். பிரிச்சதுக்கப்புறம் நல்லா வேகமாக இழுத்துக்கணும். பின்னாடி அந்த இடத்துல நல்லா டைட் கொடுத்து இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிரியவே பிரியாது. அழகாக அந்த பார்டர் எவ்வளோ தூரம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பின்னாடி வந்து இடம் கிடச்சிரும். இந்த மாதிரி வீடியோவில் நான் ப்ளவுஸ் போட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நான் ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன். இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்கேன். அது வந்து ப்ளவுஸ் பிட்டே நம்ம போடலாம், அது ஒரு நாள் காமிக்கிறேன். இப்போ இப்படி இடுப்பில் வந்து வயிற்றுல கரெக்டாக நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். கொடுத்து ஏற்கனவே இருக்கிற அந்த கேப்பில் எப்படி நான் சொருகிறேன்னு பாருங்கள். ஏன்னா இது நிறைய பேர் தெரியாமல் இந்த இடத்த விட்டுடுறீங்க. அப்போ வந்து புடவை வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுது. அப்போ உங்களுக்கு கட்டும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நல்லா டைட் பண்ணி உள்ளே வந்து அதை சொருகி விட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ கீழே இருக்கிற இந்த கயிறு அவிழ்த்து விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நின்றுடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு எல்லா ஃபீட்டுமே, அதாவது கொசுவம் முழுக்க அழகாக வந்துடும். உங்களுக்கு இந்த ரெட் கலர் தெரியணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே போடலாம். இல்லை அந்த மேலே இருக்க அந்த ப்ளூ கலர் சாரீ மட்டும் தெரிஞ்சால் போதும்னா அதை மடித்து உள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா தெரியாமல் போயிடும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தூரத்துக்கு இதை மடித்து கொடுத்துருக்கேன். இது மடித்ததுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு பகுதியாக நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் பிரித்து விடுறேன். நீங்கள் உங்களோட அம்மன் என்ன மாதிரி இருக்காங்க, அவங்களோட உயரத்தை பொறுத்து தான் இதை நிர்ணயிக்கணும். ரொம்ப சின்ன அம்மனாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ இந்த அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 அடி உயரத்துக்கு நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து புடவையெல்லாம் கட்டியாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மாலையெல்லாம் எடுத்து மேலே ஒன்று ஒன்றா பின்னாடி கொம்பு கட்டியிருக்கோம். அந்த கொம்பில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஜாயிண்ட்டு முன்னாடியே கயிறு கட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. மாலையை ஒன்று ஒன்றா எடுத்து ஃபிக்ஸ் பண்ணும்போது கீழே ஒரு ஒரு கயிறை சேர்த்து விட்டிங்கன்னா சாமி மேலே போய் விழாது. முடிஞ்ச வரைக்கும் மாலை வந்து அம்மன் மேலே முகத்தில் பற்றக்கூடாது. பட்டுருச்சுன்னா மஞ்சள் கொட்டிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக, எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுமோ அவ்வளோ பொறுமையாக பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது எந்தெந்த இடத்துல கேப் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாலையை நீங்கள் இழுத்து விட்டுக்கலாம். ஒரு வேளை ரொம்ப கேப் இருக்குன்னா அந்த பின்னாடி இடத்துல வந்து துணி ஏதாவது இருந்ததுன்னா மடித்து வச்சிங்கன்னா தெரியாது. இப்போ இந்த மாதிரி கட்டிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி கட்டி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது காதில் வந்து இந்த கம்பல், நாக கம்பல் போட்டிருக்கேன், ரெண்டு பக்கமும் போட்டிருக்கேன். அது நான் கயிறு போட்டு ஏற்கனவே இருக்க காதில் தான் கட்டியிருக்கேன். இதை மாதிரியும் கட்டிக்கலாம். இப்போ வந்து ஜுவல்ஸ் எல்லாம் நான் ஒன் பை ஒன் போட்டிருக்கேன். மேலே நெத்தி சுட்டி போட்டிருக்கேன். கீழே இந்த பதக்கங்கள்லாம் நான் குண்டூசி வச்சு தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா பிளாக் கலர் நூல், லைட் நூல் இருந்தால் அதில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் நகையெல்லாம் போட்டாச்சு. இப்போ நெத்தியில் பொட்டு வைக்கக்கூடிய இடம் வந்து நம்ம கண்டிப்பாக குங்குமம் தான் நம்ம வைக்கணும். அந்த இடத்த வந்து இது மாதிரி குச்சியிலையும் அதே மாதிரி மூக்குத்தி போடுற இடத்துல நம்ம நகை பசை ஒட்டாது மஞ்சள் மேலே. அதனால் அந்த இடத்த கொஞ்சம் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் ரவுண்ட் கட் பண்ணிக்கோங்க.
மேலே வந்து நம்ம நெத்தியில் பொட்டு வைக்கக்கூடிய இடத்துக்கும் அந்த இடத்துல நீங்கள் மஞ்சள் கொஞ்சம் இது மாதிரி எடுத்துடணும். கொஞ்சம் புடவையில் படாத அளவுக்கு மேலே ஒரு துணி வேணால் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மூக்குத்தி, இதுக்கு பேர் வந்து விசிறி மூக்குத்தின்னு பேர். இந்த மூக்குத்தியை வந்து நான் இதில் போட்டிருக்கேன். நகை ஓட்டுற பசை, நகை எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நகை பசை வந்து கையில் ஈரம் படாமல் ஓட்டணும், அப்போ தான் பிடிக்கும். இது மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மூக்குத்தி எப்படி அட்டாச் பண்ணுற பாருங்க. இது மாதிரி தான் நீங்கள் நகையை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நிறைய பேருக்கு தெரியல. மேலே வந்து என்ன பண்ணிடுறீங்க, அழுக்காக்கிடுறீங்க. இந்த விசிறி மூக்குத்தி வெள்ளை கலர் இருக்குல்ல, ஒயிட் கலர் எல்லாம் பிளாக் கலராக மாறிடுது. அது மாதிரி பண்ணாதீங்க. இது மாதிரி வச்சுட்டு கையை தொடச்சிட்டு அப்புறம் இதை எடுத்து வச்சிங்கன்னா அழகாக நம்ம அடுத்த வாட்டி எடுத்து பயன்படுத்த ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தான் இப்போ மூக்குத்தி வந்து போடுறது. இப்போ நான் மூக்குத்தி வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து கண்ணுக்கு உள்ளேயும் வந்து இந்த பசை வைக்கிறேன். இது எதற்காக அப்படின்னா நம்ம ஒயிட் போட்டு கண்ணு திறக்கும்போது இன்னும் நல்லா தெரியும் கண்ணு. அதுக்காக அதுக்கும் இதே நகை ஒட்டுற பசையை தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் டைரெக்டாக ஒயிட் போட்டால் வழிஞ்சிடும். இது மாதிரி போட்டிங்கன்னா ஈஸி. இப்போ வந்து நான் ஏற்கனவே குங்குமம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாதிரி குங்குமத்தை வச்சுட்டு மேலே வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து டைரெக்டாக கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல கலர் எடுத்து கொடுக்கும். அது மாதிரி இல்லை அப்படின்னா நம்ம நகை ஓட்டுற பசை இருக்கு இல்லையா, அந்த பசையவே கூட நம்ம பொட்டு மாதிரி வச்சுட்டு மேலே ரெட் கலர் பெயிண்ட் கொடுத்தீங்கன்னா உழவே உழாது. சுவாமி நீங்கள் பல்லக்கில் தூக்கிட்டு போகலாம், ஒய்யாலி ஆடலாம், எதுவுமே ஆகாது, கீழே உழாது. பயப்படாமல் நீங்கள் இந்த மாதிரி பொட்டு வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. இங்கே பாருங்கள், பொட்டு வச்சாச்சு, நகையெல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி தான். இன்னும் கண்ணு திறக்கல, கண்ணு திறக்கிறது மட்டும்தான் இருக்குது. இப்போது ஏற்கனவே நம்ம அந்த நகை ஓட்டுற பசையில் கண்ணில் பொட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது மேலே இப்போ ஒயிட் அப்ளை பண்ணுறேன். இந்த ஒயிட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம கண்ணு திறக்கிறது இதுதான். ஸோ இது மாதிரி வந்து நம்ம ஒயிட்டில் வந்து லைட்டாக பெயிண்ட்டு தொடுங்க. அதிகமாக தொட்டிங்கன்னா பெருசாகிடும், ரொம்ப கண்ணு உக்ரமாக காமிக்கும். இப்போ வந்து இந்த சுவாமியோட சிலையில் பல்லு இருந்தது, நான் பல்லு காமிக்காமலே மேலே மஞ்சள் போட்டிருக்கேன். அவங்களுக்கு அப்படி பல்லு தேவைப்படுதுன்னா அங்கேயும் நீங்கள் ஒயிட் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் பல்லு தெரிகிற மாதிரி போடலை. இப்போ வந்து சாந்தமாக பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து கண்ணுக்கு போட்டாச்சு. இப்போ வந்து நகை எல்லாமும் போட்டிருக்கோம். ஃபாயில் பேப்பர் அப்ளை பண்ணியாச்சு. மாலையெல்லாம் கட்டி ஊஞ்சல்லே அம்மனை உட்கார வச்சுச்சு. இப்போ ஊஞ்சல் உற்சவத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது அம்மனுடைய பின்பகுதி, ஊஞ்சலோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா தலையில் மேலேருந்து கீழே வர அளவுக்கு ஒரு ஜடை ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த ஜடை போய் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலையோட ஒரு பகுதி கொடுத்துருக்கேன். மல்லிகைப்பூவும் அதில் வச்சுருக்கேன். இப்போ வந்து அம்மன் ஊஞ்சலுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ ஊஞ்சலும் ஆட்டி விட்டுட்டோம். இப்போ எதுவுமே கீழே விழாது, நீங்கள் பயப்படவே வேண்டாம். எல்லாமே வந்து இது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும், கோவிலில் வேலை பார்க்குறவங்க, அர்ச்சகர்கள், சுவாமிக்கு அம்மன் அலங்காரம் பண்ணுறவங்களாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்கள் கோவிலில் இருக்க சுவாமியோட ஃபோட்டோவை எடுத்து எங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு டவுட் கேட்டிங்கன்னா சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு ஏதாவது மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அம்மன் ஊஞ்சலுக்கு தயாராகிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் அம்மன் அலங்காரம் பண்ணணுங்கிற ஒரு சேவைக்காக தான் இந்த பதிவு. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.